Our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் செம மழை, மழை பெஞ்சிட்டே இருக்குது, வெளியே போக முடியல. அதுவும் இடி இடிச்சிட்டே மழை வந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, இப்போ கூட உங்களுக்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன், இடி இடிச்சிட்டு தான் இருக்குது. மாமா வந்து இப்போ தான் வந்து ஒர்க்குக்கு போனாங்க. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து லைவ்லேயும் சரி வீடியோலையும் சரி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, பேபி ஃபோட்டோ வந்து உங்கள் வீட்டில் ஒட்டுங்க, ப்ரெக்னன்சி டைமில் வந்து மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே அந்த பேபியை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு குட் வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அது வந்து நாங்கள் ஒட்டியிருக்கோம். அம்மா வந்து ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ஊரில் வந்து கிடைக்கல, நாங்கள் தேடி பார்த்தோம், பேபியோட ஃபோட்டோ வந்து கிடைக்கல. அதனால வந்து அம்மா வந்து பொள்ளாச்சிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் இல்லையா, அது வந்து இப்போ வந்து மாமா வந்து ஒட்டியிருக்காங்க. அங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த ரெண்டு ஃபோட்டோவில் எந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். இனி வந்து ரெண்டு இடம் பேலன்ஸில் இருக்குது. அது வந்து ஒட்டலாமா வேண்டாமா, ரொம்ப ஒட்டினா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மட்டும் ஒட்டவே இல்லை, அப்படியே வச்சுருக்கோம். இந்த பேபி ரெண்டு ஃபோட்டோ மட்டும் ஒட்டியிருக்கோம். பின்ன வந்து நான் மேரேஜுக்கு ஒரு சாரீ எடுத்தேன், அந்த சாரீ நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து மேரேஜுக்கு வந்து எடுத்த சாரீ. எங்கள் மச்சானுக்கு மேரேஜ் வந்துச்சுல்ல, அப்போ அந்த மேரேஜ் டைமில் வந்து அம்மா வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க இந்த சாரீ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ இங்கே பாருங்கள், இது வந்து 2500ன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த சாரீ நான் வந்து வியர் பண்ணவே இல்லை. ஏன்னா பண்ணணும்னு நினச்சேன், பட் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கனால என்னால் கட்ட முடியல இந்த சாரீ. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து நான் ஒரு நாள் கூட கட்டவே இல்லைங்க. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன், மற்றபடிக்கு வந்து இது கட்ட முடியல. ஆனால் எனக்கு இதே மாதிரி இன்னொரு சாரீ இருக்குது, நான் அது காட்டுறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பால் காய்ச்சி டைமில் நான் கட்டியிருந்தேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சேம் இதே மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா இந்த சாரீ? இது கலர் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசம், மற்றபடிக்கு வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதோட பார்டரும் இந்த சாரியோட பார்டரும் பாருங்கள், பார்த்தீங்களா? ரெண்டும் ஒரே மாதிரி சாரீ தான். எப்படி எனக்கு இந்த ரெண்டு சாரீ ஒரே மாதிரி அமைஞ்சிச்சுன்னே தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஜிகு ஜிகு தான், பட் கலர் மட்டும் வேறு. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேவே நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, நல்லா இருக்கா இந்த சாரீ? எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் நான் வேர் பண்ணும்போது வீடியோ போடுறேன்.
அப்புறம் பின்ன வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, ரீல்ஸ் பண்ணி போடுங்க, saree கட்டி லைவ் வாங்க, saree கட்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே saree கட்டி லைவ் வரணும், வீடியோ போடணும் தான் எனக்கும் ஆசை. எனக்கும் saree கட்ட தான் பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ ப்ரெக்னென்சி டைமில் வந்து என்னால் saree வந்து வியர் பண்ணவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதையும் தாண்டி எனக்கு saree கட்டவும் தெரியல. நான் போன வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி saree கட்டியிருந்தேன். அதுவுமே என்ன சொல்கிறது, ஃபுல்லாகவே பின் தான் குத்திருந்தேன் ஃபுல்லாகவே. அப்படி தான் நான் saree கட்டினேன். ஸோ அதனால் வந்து saree எனக்கு கட்ட முடியல.
இங்கே பார்த்தீங்களா எப்படி மழை பெஞ்சிட்டே இருக்குன்னு. செம மழைங்க, மழை வந்துட்டே தான் இருக்குது. அதுவும் இடி இடிச்சிட்டு மழை வந்துட்டே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் மழை வந்தங்காட்டி. இந்த இடம்லாம் நல்லா இருக்குல்ல பார்க்க. சரியான மழை தான். உங்கள் ஊரில் வந்து இப்போ மழை பெஞ்சிட்ருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி நிற்குதுன்னு. வெளியே கால் வைக்க முடியாது போல், அந்தளவுக்கு மழை வந்துட்டே தான் இருக்குது. உங்கள் ஊர்லேயும் இப்போ மழை பெஞ்சிட்ருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய், கரண்ட் போயிடுச்சு. வீடியோ எடுக்க எடுக்க வந்துட்டு கரண்ட் போயிடுச்சு. அண்ணி பொண்ணு தான் வந்து என்னை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கரண்ட் போனனால வந்து ஃபுல்லாகவே பிளாக் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து வீடியோவில் வந்து ஃபேஸ் தெரியல. ஏன்னா இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கா, அதனால இருட்டாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் பேபி ஃபோட்டோ வந்து நான் ஒட்டிட்டேன், வாலில் ஒட்டியிருக்கேன். வீடியோவில் பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த ரெண்டு ஃபோட்டோ உங்களுக்கு என்ன ஃபோட்டோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பின்ன வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கும் போது வந்து நிறைய அக்கா அவங்க வந்து எனக்கு சப்போர்ட்டாகவும் பேசியிருந்தீங்க. நிறைய ஐடியில் இருந்தும் என்னை வந்து கேர் பண்ணிக்கோங்க அக்கான்னு சொல்லியிருந்தீங்க. என்ன எனக்காக கமெண்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வந்து ஓரளவு பரவாயில்ல. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நேற்று நான் கட்டினேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பூ தான் கட்டி நான் வேஸ்ட்டாக போயிருன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோட அண்ணியோட பொண்ணு. இவங்களுக்கு வந்து +1 முடிச்சுட்டு +2 போக போகிறாங்க. லீவுக்காக வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஸோ அதனால லீவில் இருக்காங்க. இப்போ வந்து எங்கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடா அஸ்வினா. ஹாய். அப்புறம் வந்துட்டு நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். அதுக்கு பின்ன வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து நான் அதையும் எடுத்து நான் சாமி படத்துக்கிட்ட சின்னதாக வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து இந்த ரூமில் வந்து சாமி படம் வைக்கிறதுக்கு வந்து சரியான இடம் வந்துட்டு இன்னுமே செட் பண்ணலை. அதனால வந்து ஆன்லைனில் வந்து ஸ்டாண்ட் இருக்குன்னு பார்த்தீங்களா, சாமிக்கு சாமி ஃபோட்டோஸில் வைக்கிற ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்ட் வந்து வாங்கணும். சீக்கிரமாக வாங்குவேன்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு அதில் தான் வந்துட்டு சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வச்சு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் அது நினச்ச மாதிரியும் நடக்குமான்னு சொல்லிட்டு. அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மைக் வாங்க சொல்லியிருந்தீங்க. மைக்கு ட்ரைபேட்லாம் வாங்கணும். பட் இப்போதைக்கு வாங்குகிற சுச்சுவேஷனில் இல்லை. சீக்கிரமாகவே நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye, thank you.